எனக்கு என்னுடைய உஸ்தாத் என்று இதை கற்றுத் தந்தார்களோ, அன்றிலிருந்து நான் இதை அமல் செய்ய முயற்சி செய்கிறேன். அது என்னதென்றால், மன் நஃபஸ் அன் முஃமினின் குர்பத்தன் நஃபஸ் அல்லாஹு மின் குர்பி யௌமில் கியாமா அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இது போன்ற ஒரு ஹதீஸ் வந்து வார்த்தைகள் முன்பின்னாக பதிவாக இருக்கின்றன. அதுல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் இன்னொருவருடைய கஷ்டத்தில் ஆ என்றொரு மூச்சிடுவானோ, நாளை கியாமத்து நாளையில அல்லாஹ் எல்லா மூச்சுகளும் அடைபடக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் இவனை விடுவிப்பான் என்பதாக வந்திருக்கிறது. இதை படிச்ச காலத்திலிருந்து எனக்கு ஒரே கவலை, யா அல்லாஹ், நான் ஒருவருடைய கஷ்டத்தை காணும் பொழுது ஏண்ட மூச்சுடுறது மட்டுமல்ல, நான் எப்படி அவருக்கு பங்காளியாக இந்த சக்திக்கேற்பாக முடியும் என்பதுதான் முயற்சி. மனிதனுடைய முயற்சி. அல்லாஹு அக்பர். நியத்துல் முஃமின் கைரும் மின் அமலி. மூமினுடைய நியத்து அமலை விட சிறந்தது. இதை யாரும் எப்படியும் பார்க்க முடியும். ஆனால் என்னை பார்க்கக்கூடிய ரப் என்னை அப்படிதான் பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இதை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். நீங்களும் இந்த முயற்சியில் ஈடுபட வேண்டும். ஒரு மூமினுக்கு கஷ்டம், ஒரு மனிதனுக்கு கஷ்டம்.